வக்ஃப் போர்டு காலேஜ் அப்துல் அசீஸ் அவர்களை சிறப்புரை ஆற்றுவதற்காக மேடைக்கு அழைக்கிறோம்.
உங்கள் அனைவரின் மீதும் இறைவனுடைய கருணை என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஒரு நல்லதொரு நிகழ்ச்சி. ஒரு புத்தகத்தை வந்து ஒரு நூற்றி ஐம்பது பக்கங்கள் கொண்ட புத்தகத்தை படிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு குறையாமல் எடுக்கும். இங்கே வந்து ஒரு சரியாக நாலரையிலேருந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கோம். நிறைய செய்திகளை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இவ்வளவு கூட்டத்திலையும் வந்து எனக்கு ரொம்ப ரெண்டு விஷயங்கள் வந்து என்னை வந்து ரொம்ப பாதிச்சுது. ஒன்று, ஐயாவினுடைய பணி ஆச்ச ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்கிறாங்க. அது உள்ளபடியே வந்து நாங்கள் வந்து ஆலிம் கோர்ஸுக்கு படிப்போம், இந்த மத குருவுக்கு படிப்போம். அது ஒரு வருஷத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் படிப்போம் அதிகபட்சம். அதற்கு அப்புறமும் எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகைகள், முதல்வர்கள் வந்து எங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் டச்சிலே இருப்போம். நான் ஒரு அரபிக் கல்லூரியில் படிச்சுட்டு வெளியே வந்து இருபது வருஷத்தை தாண்டிடுச்சு. இருந்தாலும் எனக்கு தொடர்ந்து டச் இருந்துக்கிட்டே இருக்குது. நான் ஐயா அதே மாதிரியே வந்து நான் படித்து முடித்த பின்னாடி என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்ன நிலையில் இருக்கிறாங்கன்றதை நான் வாட்ச் பண்ணுறேங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. இதுபோல் வந்து எல்லா ஆசிரியர்களும் இருந்துட்டாங்க அப்படின்னாக்கா மாணவ செல்வங்களுடைய எதிர்காலம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏனென்றால் நாம் இப்போ சமீபத்தில் பார்க்கக்கூடிய மாணவர்களுடைய நிலை வந்து சொல்லிக்கொள்கிற மாதிரி இல்லைங்கிறத வந்து ரொம்ப வருத்தத்தோடு பதிவு செஞ்சுக்கிறேன். அதையும் தாண்டி நேற்றைய வெள்ளிக்கிழமை உரையில் வந்து ஒரு சின்ன செய்தியும் பதிவு செஞ்சேன். தமிழ்நாடு அரசு மூலமாக தமிழ்நாடு முழுவதுமாக மாவட்டந்தோறும் நடக்கக்கூடிய அந்த பப்பாசி புத்தக கண்காட்சியில் வந்து அது வந்து நடத்துகிறவங்களுக்கு லாபம் இருக்குது, நஷ்டம் இருக்குது ஒரு புறம் இருக்க, நடத்துவதில் சிரமம் இருக்குது, சிரமம் இல்லை என்பது ஒரு புறம் இருக்க. நாங்கள் மதுரையில் நான் டெய்லி போய் பார்த்துட்றேன். ஏன்னா எனக்கு என்னுடைய கல்லூரிக்கு பின்னாடி தான் வந்து புத்தக கண்காட்சி தமுகத்தில் நடக்கும். பத்து நாளுமே பெரும்பாலும் போயிடுறது. ஒவ்வொரு நாளும் கிராமங்களிலிருந்து மாணவ செல்வங்களை வந்து வேன் வச்சு வந்து கூட்டு வர்றாங்க. நான் வந்து புத்தகங்களை பார்க்குறது, அந்த குழந்தைகளையும் பார்க்குறேன். அவருடைய சந்தோஷம், வாங்குறாங்க வாங்கல அடுத்த விஷயம், வந்தோம் அப்படிங்கிற ஒரு செய்தி அவங்களுடைய மனசுக்குள்ள வந்து ரொம்ப ஆழமாக பதிந்து பின்னாட்களில் அவர்கள் வந்து ஒரு நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக வருவதற்குண்டான வாய்ப்பாக இருக்கின்றது நான் ரொம்ப திடமாக நம்புகிறேன். அதற்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்றதை நம்புகிறேன். ரெண்டாவது வந்து வசந்தி முனிஸ், இவ்வளோ ஒரு ஒரு கிராமத்திலிருந்து எங்கேயோ இருந்த ஒரு ஊரில் இருந்துக்கிட்டு ஒருத்தர் வந்து இங்கே கொண்டு வந்து மேடையில் நிப்பாட்டுறதுங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்த்ததும் கிடையாது, மே மேடையில் ஏறி புத்தகத்தை வெளியிடுற வரைக்குமே தெரியலை. அதற்கப்புறம் தான் வந்து அவ்வளோ பெரிய கிராமத்துலேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறப்ப வந்து அதற்குண்டான ஒரு நல்ல விஷயமாக வந்து கேலக்ஸி புத்தகம் வந்து பதிப்பகம் வந்து இருக்குன்றதை நான் நம்புகிறேன். நானும் ஆமினா மேடம் பேசிக்கிட்டே தான் இருக்கோம். ஒரு மூணு வருஷத்தில் வந்து எழுபது புத்தகங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க, பதிப்பிச்சிட்ருக்காங்கன்னாக்கா மேடம் சொன்ன மாதிரி எந்திரம், கரும்புச்சார் எந்திரம் உண்மையாக ரொம்ப நல்லா இருந்துச்சு மேடம். ஒரு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் கொடுத்துருந்தீங்களும் நிறைய செய்திகளாக எங்களுக்கு கொடுத்த கொடுத்துருக்கீங்க. ஏன் சிரிக்கிறீங்க? அதில் ஒரு விஷயத்த சொன்னீங்க, என்ன அந்த கோகுல் ஆ கோதை அப்போ இருந்தே எங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டே தான் இருக்காங்க பொம்பளைங்க எல்லாரும், எங்கள்கிட்ட இருந்து பிடிங்கிட்டே தான் இருக்கீங்க. இல்லை இல்லை, அப்பாட்ட இருந்து வாங்குறாங்க, வீட்டு வீட்டுக்காரங்கிட்ட இருந்து வாங்குறாங்க, அண்ணன் தம்பிக்கிட்ட இருந்து வாங்குறாங்க. சார் நோட் பண்ணிக்கிட்டுங்க சார். அதான் அதான் இப்படித்தான் சொல்லிக்கிறீங்க. இந்த ரொம்ப சந்தோஷம், நல்ல செய்தியாக இருந்துச்சு. உள்ளபடியே வந்து ஒரு பெண்ணுக்கே உரிய, அவங்க சொல்ல வந்த நோக்கம் அதுதான், ஒரு பெண்ணினுடைய பெயரில் அவளுடைய சொந்த பொருளாக ஒன்று இருக்குது அப்படிங்கிறத வந்து அதுதான். இங்கே இஸ்லாத்தில் ஒரு சட்டம் உண்டு, வாரிசு உரிமை சட்டம்னு ஒன்று இருக்குது. பெண்களுக்கு வந்து ஆணுக்கு ரெண்டு பங்கு, பெண்ணுக்கு வந்து ஒரு பங்கு வந்து சொத்தை வந்து பிரித்து கொடுக்கணும். நிறைய பேர் கேட்டால் கேட்குங்க, நம்மகிட்ட கூட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, ஏன் பொண்ணுக்கு வந்து ஒரு பங்கு கொடுக்குறீங்க, ஆம்பளைங்களுக்கு மட்டும் ரெண்டு பங்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு வந்து அந்த பணத்தை வந்து எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு குடும்பத்துக்கு சம்பாதிக்க வேண்டிய பொறுப்பு ஆம்பளைங்க தலையில தான் இருக்குது, அதை செலவழிக்க வேண்டிய பொறுப்பு எல்லாமே அவங்க தலையில தான் இருக்குது. ஒரு பொண்ணோட வேலை என்ன? அவங்களுக்கு கிடைச்ச அந்த சொத்தை வந்து பாதுகாக்குது. ஒரு கணவனோ அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவனோ எவ்வளவு சிரமம் இருந்தாலும் அவன் வந்து இவங்கள்ட்ட கேட்கணும், நீ வந்து அதை கொடு, எனக்கு கொடு என்று கொடுத்து அவர்களுடைய பெர்மிஷனோடு தான் அதை கேட்டு வாங்கி அவங்க விருப்பப்பட்டால் பயன்படுத்திக்கலாம். இல்லைப்பா என்னால் தர முடியாதுன்னு சொல்லிட்டா கிடையாது, அவ்வளோதான். ஒரு நல்ல சீன் ஒன்று இருக்குது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கொழுந்தியா ஒருத்தவங்க அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு அடிமையை ஒரு விற்று கொஞ்சம் பணம் வந்து அவங்கள்ட்ட இருந்துச்சு. அதை வந்து அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அது தெரிஞ்சிருக்குது. தன்னுடைய தேவைக்காக ரொம்ப அவசியமான தேவை அந்த பணம் வந்து தேவைப்பட்டுச்சு. அந்த பணத்தை தாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அம்மா சொல்லிடுவாங்க, இல்லை இல்லை, நான் வந்து ஆல்ரெடியாக வந்து ஏற்கனவே இதை வந்து வேறு ஒருத்தருக்கு வந்து தர்மம் செய்வதற்காக நான் வந்து மனசில் வந்து எண்ணம் வச்சுட்டேன், ஸோ உங்களுக்கு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கணவனுடைய தேவை ரொம்ப அவசியம் கேட்குறாங்க. ஆனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒய்ஃபனுடைய அக்கா, அவங்க இன்னும் சொல்லப்போனால் ஆயிஷா நாயகின்னு சொல்லுவாங்க, ரசூலுடைய ஒய்ஃபு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய அக்கா, சொந்த அக்கா.
அந்த அம்மா தான் சொல்கிறாங்க, இல்லை இல்லை என்னால் வந்து தர இயலாது, நான் வேறு ஒருத்தவங்க கொடுக்கணும் மனசு வச்சுட்டேன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் வெளியே எங்கும் போக இயலாது அப்படிங்கிறது ரொம்ப அழுத்தமாக வந்து பதிவு செய்யக்கூடிய ஒரு செய்தியாகவும் அந்த இதுலேருந்து எனக்கு நல்ல ஞாபகம் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷம் வாய்ப்பு கிடைத்தமைக்கு. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி வாய்ப்பளித்தமைக்கு.